தமிழகத்திலே உள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த அற்புதமான கண்டன கூட்டத்தில் உங்களோடு சேர்ந்து நானும் இந்த எளியவனாகிய நானும் பங்கேற்பதிலே மிகச்சிறந்த ஒரு அன்பையும் பரிமாறி உங்களிடத்தில் நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். தமிழகத்திலே உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்றைய தினம் திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய நல்லாட்சி நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழகத்துடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காட்டிய வழியில், ஏவிய முறையில், எடுத்துச் சொன்ன வகையில் தமிழகத்திலே இன்றைய தினம் எல்லா மாநகரங்களிலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. திருச்சி மாநகரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே மிகச்சிறந்த அறிஞர்களும் அனுபவசாலிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் அமைச்சர் பெருமக்களும் மேயர் உள்ளிட்ட அற்புதமான மனிதர்கள் எல்லோரும் இருக்கிற நேரத்தில் இந்த எளியவனாய் என்னை தேர்ந்தெடுத்து இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்க வேண்டும் என்று அர்ப்பணித்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் திருச்சியினுடைய மக்கள் உள்ளத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நமது அமைச்சர் அவர்கள் சார்பில் என்னை இங்கே நியமித்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அருமை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் முதலில் எனது நன்றியையும் வாழ்த்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை நிர்வாக பெருமக்கள் காட்டியிருக்கின்ற இந்த பெருந்தன்மைக்கு, என்னை முன்னிலைப்படுத்திய அந்த பெருந்தன்மைக்கு மீண்டும் எனது நன்றியையும் நல்வாழ்த்தையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டவனாயிருக்கிறேன். இங்கே நமது மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் எனது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய துரை வைகோ அவர்கள் உள்ளிட்ட இந்த மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுக்குமணிகளாக இருக்கக்கூடிய வைரமணி அவர்களும், காடுவெட்டி தியாகராஜன் ஐயா அவர்களும், மதிவாணன் ஐயா அவர்களும், வணக்கத்திற்குரிய மேயர் அன்பழகன் ஐயா அவர்களும், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த இக்கலை அவர்களும், ரெக்ஸ் அவர்களும், கோவிந்தராஜ் அவர்களும், சிபிஎம் செல்வராஜ் அவர்களும், ஃபார்வர்ட் பிளாக்குடைய வெங்கடேசன் அவர்களும், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய அருள்ராஜ் அவர்களும், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ராயல் நடராஜ் அவர்களும், மதிமுக சோமு அவர்களும், இந்திய முஸ்லிம் லீகினுடைய தலைவர் ஹபீபுர் ரஹ்மான் அவர்களும், பேராசிரியர் மொய்தீன் அப்துல் காதர் அவர்களும், மறுமலர்ச்சி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அப்துல் சமது எம்எல்ஏ அவர்களும் மற்றும் SDP கட்சியை சார்ந்த அருமை நண்பர்களும் இப்படி ஏறத்தாழ 20-25 பேர் இந்த கூட்டத்திலே தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அனைவரும் தெரிவித்த கருத்துக்கள் அத்தனையும் ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால், தமிழக முதல்வர் அவர்கள் எதை சொல்ல சொன்னார்களோ அதனை அத்தனை பேரும் வழிமொழிந்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்தை ஏன் நடத்த வேண்டும் என்று தெரிவித்து அதற்கான காரணங்களை ஒன்றொன்றாக அடுக்கி தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து ஒரு வார காலமாக பேசிக்கொண்டு வந்திருக்கின்றார். அந்த கருத்துக்களை எல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய வகையிலேதான் இங்கு உரையாற்றிய அருமை சகோதரர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய கருத்துக்களை மிக அற்புதமாக, சுருக்கமாக, அதே நேரத்தில் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் தொட்டு இழுக்கக்கூடிய வகையிலே இங்கு பேசியிருக்கிறார். ஆக பேசிய அத்துணை தலைவர்களுக்கும் உங்கள் சார்பாக வாழ்த்தும் வரவேற்பும் கூறுவது எனது கடமையாகும். இந்த கூட்டம் SIR SIR என்று அடிக்கடி சொல்லியிருக்கிறார்களே, அது அப்படி என்றால் என்ன? சைலண்ட் இன்டென்சிவ் ரிவிஷன் அதற்கு பேர் சொல்லுகிறார்கள். சைலண்ட் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லுகிறார். இந்திய அரசியல் சாசனத்தில் சொல்லப்பட்டது 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை எடுக்க வேண்டும். 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை எடுக்க வேண்டும். இந்திய அரசியல் சாசனத்தின்படி இந்தியாவில் தேர்தலை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்திய தேர்தல் ஆணையமாகும். Indian Election Commission, Election Commission of India. இந்த தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிலே உள்ள மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் உள்ள வாக்காளர்களை பட்டியலை தயாரித்து அந்த பட்டியலில் உள்ள வாக்காளர்கள் இடம்பெறக்கூடிய, பங்கேற்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்காக இந்திய அரசியல் சாசனம் அந்த எலெக்ஷன் கமிஷனை நியமித்திருக்கிறது. இப்பொழுது இந்தியாவிலே உள்ள எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம், இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் வாக்காளர் பட்டியலை இதுவரை தயாரித்து இருக்கிறது. புதிதாக இனி தயாரிக்கப் போவது இல்லை. இப்படி இதுவரை தயாரித்திருக்கிற வாக்காளர் பட்டியல் இருக்கும்போது அந்த வாக்காளர் பட்டியலிலே யாரை சேர்க்க வேண்டும், யாரை நீக்க வேண்டும், யார் இடம் பெயர்ந்து போயிருக்கிறார்கள், யார் இறந்து போயிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கண்டுபிடித்து அதனை நீக்கக்கூடிய வகையிலே தான் ஆண்டுக்கு குறைந்தது 2 முறையாவது தேர்தல் ஆணையம் தனது காரியத்தை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் ஏறத்தாழ 6 கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் பட்டியல் இருக்கிறது. 6 கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கும்போது அந்த வாக்காளர் பட்டியலிலே இறந்து போனவர்களை நீக்க அல்லது இடம் விட்டு இடம் போனவர்களை நீக்க, அதற்கு ரிவிஷன் செய்ய, மறுபரிசீலனை செய்ய எல்லா அதிகாரமும் அதற்கு உண்டு. இப்படி அதிகாரம் உள்ள எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா திடீரென்று சைலண்ட் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று ஒரு புதிய பெயரை, ஒரு புதியதை சட்டத்திலே இருக்கிறது ரெவிஷன் பண்ணுவோம். இதுவரை வாக்காளர் பட்டியல் இருக்கிறது. வருடத்திலே 2 முறை நீங்கள் அதனை ரிவிஷன் பண்ணி இருக்கிறீர்கள். அந்த வாக்காளர் பட்டியலே உள்ளவர்களிலே யாரை நீக்க வேண்டும், யார் இறந்து போனார்கள், இடம் விட்டு எங்கே போயிருக்கிறார்கள் என்பதை செய்வதற்கு தான் ஆண்டு 2 முறை நீங்கள் செய்கிறீர்கள். செய்துவிட்டு ஆண்டுக்கு 2 முறை வெளியிடுகிறீர்கள். அப்படி தொடர்ந்து வெளியிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியலில் இன்று புதிதாக சைலண்ட் இன்டென்சிவ் ரெவிஷன் என்று ஒரு புதிய ஒரு ஸ்பெஷல் ரிவிஷன் என்று வைத்து புதிதாக அவர் சொல்வதற்கு காரணம் என்ன, அதற்கு என்ன பொருள்? எங்களுக்கு இதுவரை தெரிந்தது ரெவிஷன் என்றால் தெரியும், இறந்து போனவர்களை நீக்குவதற்கு வருகிறார்கள் என்று தெரியும். அது புதிதாக வயது வந்த 18 வயது மாணவ மாணவியரை, இளைஞர்களை சேர்ப்பதற்காக வருகிறார்கள் என்பது தெரியும். இறந்து போனவர் பட்டியலை நீக்குவ வருகிறார் என்பது தெரியும். புதிதாக வாக்காளர் பட்டியலிலே சேர்க்க வேண்டியவர்கள் என்று வந்தால் எங்களுக்கு தெரியும். அதுதான் ரிவிஷன் என்று நாங்கள் இதுவரை கருதி கொண்டிருக்கிறோம், அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது புதிதாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று ஒரு புதிய வார்த்தையை, புதிய சைலண்ட் இன்டென்சிவ், அதை அவர் புதிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் சைலண்ட் ரெவிஷன், அதை சைலண்டா பண்ணுகிறார்கள். அது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற அந்த பெயரை வைத்திருக்கிறார்களே, அதற்கு என்ன பொருள் இன்று இதுவரை எங்களுக்கு யாரும் சொல்லவில்லை. இது வந்தபோதுதான் பீகாரிலே 65 வாக்காளர்கள் நீக்கப்பட்டார் என்ற செய்தி பீகாரிலே உள்ள இந்திய முஸ்லிம் லீகின் சார்பில் எங்களுக்கு சொல்லப்பட்டவுடன் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கு தொடுத்தோம். முதலிலே வழக்கு தொடுத்தவர் முஸ்லிம் லீகில் தான். கபில் சிபலை வைத்துக் கொண்டு ஹாரிஸ் மீரான் என்கிற எங்கள் எம்பி, அவர் சுப்ரீம் கோர்ட் லாயர், இருவரை வைத்துக் கொண்டு கோர்ட்டிலே வழக்கு தொடுத்தோம். மற்றவர்களும் பிறகுதான் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கில் 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது.
அப்படி 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டதை சுப்ரீம் கோர்ட்டில் எடுத்து சொல்லி எந்த அடிப்படையிலே இதையெல்லாம் நீங்கள் நீக்கினீர்கள், அப்படி நீக்கப்பட்டவருடைய பட்டியல் எது என்று சுப்ரீம் கோர்ட்டிலே கேள்வி எழுப்பும் போது, வினா தொடுத்த போது திரும்ப சுப்ரீம் கோர்ட்டிலே ஏறத்தாழ துரை வைகோ அவர்களுக்கு தெரியும், அதில் ஏறத்தாழ 10-15 லட்சம் பேர் திரும்பவும் சேர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டார். இது பிரச்சனை என்ன என்றால் 65 லட்சம் வாக்காளர்களை எந்த அடிப்படையில் நீக்கினீர்கள் என்பதுதான் கேள்வி. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் 3 நாளைக்கு முன்பு தஞ்சாவூர் ஜில்லாவிலே மதுக்கூர் என்கிற இடத்தில் இருந்து எனக்கு போன் வந்தது. மதுக்கூரிலே உள்ள ஒரு 300 குடும்பம் இங்கே இருக்கிறது. இந்த 300 குடும்பத்தில் ஒரு 10-15 குடும்பங்களை தவிர மீதி எல்லா குடும்பத்திலே உள்ளவர்களும் துபாய் அபுதாபியிலே போய் வேலை செய்கிறார்கள். அப்படி வேலை செய்ய அந்த குடும்பங்களுடைய சாவிகளை அத்தனையும் பக்கத்து வீட்டிலே கொடுத்து போயிருக்கிறார். இருக்கிற 300 வீடு, அதுல இருக்கிறது 100 வீடோ என்னமோ தான், மீதி உள்ள வீடுகள் எல்லாம் பூட்டி கிடக்கிறது. இப்படி பூட்டி கிடக்கிற வீட்டிலே நீங்கள் போய் கணக்கெடுக்க போனால் அந்த வீட்டில் உள்ளவர்களுடைய பட்டியல் எப்படி வரும், யாரு சொல்லுவார்கள் என்றால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் தான் சொல்லுவார்கள். அப்படி பக்கத்து வீட்டுக்காரர்கள் சொல்லுவதை கேட்டு இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்து கொள்வார்களா என்ற கேள்விதான் வருகிறது. அப்படி இல்லாத காரணத்தினாலே தான் வெளிநாடுக்கு போய் வெளி ஊருக்கு போய் வேலை செய்யக்கூடிய பலருடைய வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுகிறது என்பதை கண்கூடாக பீகாரிலே பார்த்த காரணத்தினாலே தான் கோர்ட்டும் அப்படி சொல்லியிருக்கிறது. தமிழக அமைச்சர் மாண்புமிகு முதல்வர் அமைச்சர் அவர்கள் வருமுன் காப்பது வருமுன் காப்பது என்று சொல்வார்கள். வருமுன் காப்பது மந்திரி கழகு என்று தமிழ்நாட்டிலே பழமொழி சொல்வார்கள். அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வரப்போகிற ஒரு இடைஞ்சலை முன் யோசனை செய்து அந்த இடைஞ்சலிலிருந்து தமிழகத்தை காக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிறந்த நோக்கத்தோடு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்கிறார். அப்படி பிறகு 2 விஷயம், தமிழ்நாட்டிலே டீலிமிட்டேஷனை பற்றி முதலிலே கிளப்பியவர் இந்தியாவிலே தமிழக முதல்வர் தான்.
பாராளுமன்ற சட்டமன்ற தொகுதிகள் எல்லாம் மறுபரிசீலனை செய்ய மத்திய அரசு முயற்சி பண்ணி கொண்டிருப்பதை கண்டித்து அது எப்படி செய்ய வேண்டும் என்பதை முதன் முதலில் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வகையிலே செய்த பெருமை தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்குத்தான் சார். ஆக இந்தியா மாநிலங்களுக்கே வழிகாட்டிய முதல்வர் தான் அவர். அந்த அடிப்படையில் இப்பொழுது இந்தியா முழுவதுக்குமான ஒரு வழிகாட்டுதலை இந்த SIR எதிர்க்கிற காரியத்திலும் தமிழக முதல்வர் வழிகாட்டியிருக்கிறார். அதற்காகத்தான் இங்கே நாம் இத்தனை பேர் கூடியிருக்கிறோம். இது ஏதோ திராவிட முன்னேற்ற கழக நன்மைக்காக அல்ல. யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி வந்தே தீரும். முதல்ல எந்த சந்தேகம் கிடையாது. யார் வாக்களிக்காவிட்டாலும் தமிழகத்திலே உள்ள அருமை சகோதரிகள் அத்தனை பேர் வாக்களித்தால் போதும், அவர்கள் வாக்கு வந்தாலே போதும். ஏனென்றால் இந்த அரசு தமிழக பெண் சமுதாயத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு அருமையான காரியத்தை, எப்படிப்பட்ட அற்புதமான காரியங்களை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறது என்று பிரச்சாரம் செய்ய வேண்டியதில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள அருமை சகோதரிகள் அறிந்திருக்கிறார். ஆகவே தமிழ்நாட்டிலே வரக்கூடிய 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி மீண்டும் வரும் என்பதில் எந்த சந்தேகம் எங்களுக்கு கிடையாது. காரணம், தமிழகத்தில் 8000 மஹல்லா ஜமாத்துக்கள் என்று பள்ளிவாசலை மையமாக வைத்துக் கொண்டிருக்கிற ஜமாத்துகள் இருக்கின்றன. அந்த ஜமாத்துக்களில் அத்தனையெல்லாம் எல்லா ஜமாத்துக்களிலும் ஒட்டுமொத்தமான முடிவு என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னா, நம்முடைய வாக்குகள் அத்தனையும் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்குத்தான் என்று முடிவு செய்திருக்கிறார். வேற கட்சியிலே உள்ள முஸ்லிம்களாக இருந்தாலும் வாக்கு போடுவது ஸ்டாலினுக்குத்தான் என்று முடிவு செய்திருக்கிறார். இதுதான் ஜமாத்துடைய கட்டுப்பாடு. இது ஏன் இங்கே சொல்லி என்று சொன்னா, தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா சமுதாய மக்களுக்கும் அற்புதமான பணிகளை செய்து வரலாற்றில் இதுவரை நிகழாத பல காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் தமிழக முதல்வர் அவர். நேற்றைய தினம் அன்பு சோலை என்று ஒன்று உருவாக்கினார். எனக்கு நன்றாக தெரியும், தமிழகத்திலே பல இடங்களிலே உள்ள பெரியதனக்காரர்கள் வயது முதிர்ந்தவர்களை பராமரிக்கக்கூடிய வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் செய்ய இயலவில்லை, முடியவில்லை. ஆனால் தமிழக முதல்வர் முன் வந்து அன்பு சோலை என்ற அற்புதமான ஏற்பாட்டை செய்து வயது முதிர்ந்த ஆண்களும் பெண்களும் பங்கேற்கக்கூடிய வகையிலே ஒரு அன்பு சோலையை தமிழகத்திலே உருவாக்கி விட்டார். இதை ஏன்?